வணக்கம் நண்பர்களே, இன்றைய தின வரலாறு தொடரில் டிசம்பர் பத்தாம் தேதி நடந்த முக்கியமான உலக தினங்களையும் வரலாற்றை உருவாக்கிய நிகழ்வுகளையும் பார்க்கலாம். முதலாக இன்று கொண்டாடப்படும் முக்கியமான தினங்கள். ஒன்று, சர்வதேச மனித உரிமை தினம். டிசம்பர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பற்றிய உலக பிரகடனத்தை அறிவித்த தினம். மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை உரிமைகளை நினைவுபடுத்தும் உலக நாள். இரண்டாவது, நோபல் பரிசு வழங்கும் நாள். ஸ்வீடனின் ஸ்டாக்ஹோம் நகரில் ஆண்டுதோறும் வழங்கப்படும் நோபல் பரிசுகள். உலகின் மிக உயரிய மரியாதையாக கருதப்படும் இந்நாள் இயற்பியல், ரசாயனம், மருத்துவம், இலக்கியம், சமாதானம் ஆகிய துறைகளில் சாதனை படைத்தவர்களுக்கு வழங்கப்படுகிறது. முக்கியமான வரலாற்று நிகழ்வுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு உலக மனித உரிமை பிரகடனம். அனைத்து மனிதர்களும் சமம் என்று உறுதி செய்த உலக பிரகடனம் இன்றுதான் அறிவிக்கப்பட்டது. இந்த ஒரு ஆவணமே பல நாடுகளின் அரசியலமைப்பை மாற்றி அமைத்த முக்கிய கருவி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று முதல் நோபல் பரிசுகள் வழங்கப்பட்ட நாள். ஆல்ஃபிரட் நோபல் விருப்பத்தின் அடிப்படையில் வரலாற்றிலேயே முதல் நோபல் பரிசுகள் வழங்கப்பட்ட நாள். இதன் மூலம் அறிவியல் மற்றும் சமாதானத்துக்கான உலக பாராட்டு தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு தென்னாப்பிரிக்காவின் புதிய அரசியல் சட்டம் கையெழுத்தானது. நெல்சன் மண்டேலா தலைமையில் இன வேறுபாட்டை முறியடித்து சமத்துவத்தை உறுதி செய்யும் புதிய அரசியல் சட்டம் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி தொன்னூற்றி ஆறு ஆல்ஃபிரட் நோபலின் மறைவு. டைனமைட் கண்டுபிடித்த விஞ்ஞானி ஆல்ஃபிரட் நோபல் இந்த நாளில் மரணமடைந்தார். அவரது சொத்துக்களையே பின்னர் நோபல் பரிசாக மாற்றினர். இரண்டாயிரத்தி ஏழு அர்ஜென்டினாவின் முதல் பெண் அதிபர் பதவியேற்பு நாள். கிறிஸ்டினா பெர்னாண்டஸ் டி கிர்சினர் அர்ஜென்டினாவின் முதல் நேரடி தேர்வில் வென்ற பெண் அதிபராக பதவியேற்ற நாள். இதோ டிசம்பர் பத்து உலக வரலாற்றில் மிகப்பெரிய மனித உரிமை மாற்றங்களுக்கும் அறிவியல் சாதனைகளுக்கும் சின்னமாக நினைவு கொள்ளப்படும் அற்புதமான நாள். இப்படிப்பட்ட தின வரலாற்று வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.